நீலகிரி மாவட்டத்திற்கு மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று முன்தினம் உதகை வந்தடைந்தார். நேற்று தோடர் பழங்குடியினருடன் கலந்துரையாடி அவர்களின் வாழ்க்கை முறை மற்றும் பாரம்பரியங்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவி இன்று தொட்டபெட்டா மலை சிகர காட்சி முனையை கண்டு ரசித்தார். முன்னதாக தொட்டபெட்டா காட்சி முனைக்கு வந்த ஆளுநர் தனது துணைவியார் லட்சுமி ரவி மற்றும் அவர்களது உறவினர்களுடன் கண்டு ரசித்தார். தொட்டபெட்டா மலை சிகரத்தில் அமைந்துள்ள தொலைநோக்கியில் சமவெளி பகுதிகளை அனைவரும் கண்டு ரசித்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
அதுக்கு அவன் இந்த இவன் வேற கூடி வர்றான். அவன் என்னத்தை சொல்லக்கூடாதுன்றது பப்ளிக் பிளேஸில் வந்துட்டு வேற எதுன்னா சொல்லலாம்.
It's very slippery. Yeah, yeah. Very smooth. Ah, very long. This kind of shoe. The sneakers and all.
Looks like tea, is it? Yeah, yeah, yeah. It's top now. No, no, all these are tea. Down the lines are all tea.
Down.
Tea, tea, tea.
Yeah, yeah.
Yeah, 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 all along you see, see the patches between the deep green, deep blue, or deep dark green.
Not it's dark green, it's a
No, dark green is the foliage. Did I?
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.